Friends வாங்க இப்போ வந்துட்டு நம்ம சுவையான chutney ரெசிபி பார்த்துடலாம். வித்தியாசமான சுவையில் சட்டுன்னு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த chutney ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது ஃப்ரை பண்ணும் போதே இது கூட 3 வரமிளகாவும் சேர்த்துக்கோங்க. 5 பல்லு பூண்டு சேர்த்துருங்க. சின்ன துண்டு புளி, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி நிறையா சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துருங்க. இந்த chutney ரெசிபி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும் சுவை. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை கைப்பிடி போல் கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு தேங்காவை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்து வதக்கிக்கோங்க. துருவ முடிஞ்சால் துருவி கூட எடுத்துக்கோங்க. தேங்காவை சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 1.5 தக்காளி சேர்த்துருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய chutney ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சூப்பராக வித்தியாச வித்தியாசமாக சூப்பராக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த chutney ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், தக்காளி நான் இந்த அளவுக்கு வதக்கியிருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மல்லித்தழை டக்குன்னு வதங்கிரும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள். இன்னும் லைட்டாக வதக்கிட்டு நம்ம எடுத்துடலாம், அவ்வளோதான் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆற வச்சுருங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக சுடு தண்ணி அடுப்பில் வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் ஆறுனதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு நம்ம சுடு தண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து கொஞ்சமாக ஊற்றி நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பச்சை தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க, சுடு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க.
அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு சேர்க்கணும். தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகாய் கிள்ளாமல் தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வரமிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கனால காரமாக இருக்கும்னு சொல்லிட்டு கிள்ளாமல் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளிப்பை chutneyயில் கொட்டி கலந்துட்டிங்கன்னா நம்ம சுவையான வித்தியாசமான chutney ரெடி ஆயிரும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இது போல் வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.